Digital I T solution. நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா Csc e seva courses பத்தி தான். Csc e seva மற்றும் வந்துட்டு பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ். அதாவது நீங்க ஒரு பிசினஸ் பண்ணா நம்ம ஒரு பிசினஸ் ப்ரொமோட்டர்ஸ், ஒரு ஒரு பிசினஸும் ப்ரொமோட் பண்றது தான் எங்களோட ஒர்க்கு. நீங்க கிளாஸ் ரூம் வந்து தியரியாவும் பிளஸ் ப்ராக்டிக்கலாவும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரி அப்படின்னா ஒரு சி சேவை மற்றும் ஒரு Csc course வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு Esevai Maiyam லைசன்ஸ் எடுத்து Csc ஐடி எடுத்து ஒரு Esevai Maiyam ரன் பண்ண முடியும் உங்களால கண்டிப்பா. ஒரு பேசிக்கா ஏற்கனவே நான் சிசி Esevai Maiyam வச்சிருக்கிறேன், Csc வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கோர்சஸ் நீங்க எடுத்தா போதும். என்ன மாதிரி அப்படின்னா ஒரு PAN card, Aadhaar card, voter I D, missing Aadhaar card, அதாவது அவங்க கூட நம்பரே இல்லை, ஒன்லி ஆதார் கார்டு அவங்களுடைய பேரு டேட்டா பத்தி மட்டும் தான் தெரியும், ஆனால் ஆதார் கார்டு ரெக்கவர் பண்ணணும். ஸோ அந்த டீடைல்ஸ் கோர்சஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம், எப்படி ரெக்கவர் பண்றது, என்ன டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு. ப்ளஸ் வந்து ஒன் பை ஒன்னா ஒரு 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 கிளாஸஸும் நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா ஒரு பேன் கார்டுனா ஒரு கிளாஸஸ் ஒன் டே ஃபுல்லா போகும். அதுல வந்து எவ்வளவு டீடைல்ஸ் இருக்குன்னு தெளிவா அந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். ஒரு ஒரு கோர்ஸும் நாங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு எடுக்கிறோம். நீங்க ஆன்லைன்லயே அட்டன் பண்ணலாம், ப்ளஸ் வந்து டைரக்டா கிளாஸும் அட்டன் பண்ணலாம். இப்போ ஒருவேளை Csc e Esevai Maiyam நடத்த போறீங்க அப்படின்னு ஒரு ஐடியாஸ், இந்த பிசினஸ் ஐடியா உங்களுக்கு மோட்டிவேஷன் கண்டிப்பா அந்த கிளாஸஸ் நீங்க அட்டன் பண்ணலாம். இல்ல வேற பிசினஸ் பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னா நாங்க எடுப்போம். எடுக்கிற பிசினஸ் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கோர்சஸ் அட்டன் பண்ணி நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணலாம். நீங்க ஓனா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற ஒரு எய்ம் இருக்கவங்க கண்டிப்பா அந்த கோர்சஸ் அட்டன் பண்ணுங்க. வாங்க கோர்சஸ் குள்ள போகலாம். இன்னைக்கு e seva பிளஸ் Csc வந்து ஒரு பதினஞ்சு நாள் கோர்சஸ் போவோம். அது ரெகுலரா உங்க வீடியோஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.